மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அண்ணே இந்தாங்கண்ணே இந்தாங்கண்ணே, டீயை பிடிங்க டீயை பிடிங்க. என்னப்பா தொண்டராசு, என்ன ஆளே ஒரு மார்க்கமா தெரியுறியே? அட போடா டேய் டேய், என்ன மார்க்கமா தெரியுறாங்க? அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, போடா. ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், ஆகட்டும் ஆகட்டும். பட்டாலாத இடத்துல வீட்டை கட்டிவிட்ட, புறம்போக்கு இடத்துல ஒரு கடையை போட்டு செட்டில் ஆகிவிட்ட, வண்டி நிப்பாட்ட இடம் இல்லாம தெரிஞ்ச அந்த ரூட்டும் கிளியர் ஆயிருச்சு. ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்னே. டேய் டேய் டேய், மந்தமா சாப்பிட்டமா போனமான்னு இருக்கணும். ஆள் பேர் வர இடத்துல தேவையில்லாத பேச்சுல எதுவும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன சாப்பிட சொல்லு, ஏன் தேவையில்லாத பேச்சு உனக்கு? ஊர் காட்டுல மழை பெய்யுதோ இல்லையோ, உன் காட்டுல மழை தாண்டியோ. நடக்கட்டும் நடக்கட்டும். சரி சரி, ஒரு டீயமும் ரெண்டு உளுந்த வடையும் இங்கிட்ட எடுத்தா. <laughs> வாடா வாடா, டேய் இங்க வந்து உட்கார்றா. உனக்கு இல்லாத வடையா இந்த டீ ஸ்பெஷல் டீயா போட்டு வந்து போறேன், வந்து உட்காருவா. டேய் மைக் செட்டு இங்க வந்து உட்கார்றா வாடா. டேய் மைக் செட்டுக்கு ஒரு டீயை போடுறா டீயை. அட போன நீ வேற இந்த பட்ட பேருக்கெல்லாம் குறைச்சல் இல்லை. வியாபாரம் ஒரு மைக் செட்டு புக் ஆகுது இல்லைனே. அதெல்லாம் வயசு பயிலுக்கு இப்போ சினிமா பாட்டா புது புது பாட்டா போட்டு ஆர்டர்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. உன்ன மாதிரியாப்பா, உன்ன மாதிரியா எத்தியா எல்லாத்தையும் பண்ணிட்டு எவ்வளவு தைரியமா நிக்கிற. ஆமா, சுருளி தங்கராசுக்கு தெரிஞ்சவனே சும்மா விட மாட்டாங்களே, அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போற? தெரிஞ்சா மட்டும் என்ன பிடிங்கிருவாங்க? ஒன்னும் என்னைய பிடுங்க முடியாது. போடா டேய் போடா. பாட்டிக்கிட்ட பங்கு. டேய் லூசு பையலே, எதுக்குடா பொண்ணு நீ அடிச்ச? மரியாதை என் கடையில வந்து என்ன அடிப்பியோ? ஏண்டா எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒரு குடும்பத்தை கதிக்கலங்க விட்டுப்புட்டு நல்ல வேஷம் போட்டு அன்னைக்கு உதவி பண்ற மாதிரி என்னையவே சுத்தி சுத்தி வந்து என்னையவே ஏமாத்திப்புட்டு இல்ல நாடகம் நடிக்கிறியோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு. டேய் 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 சுருளி இங்க வர்றா. தேவையில்லாம அவாண்டமெல்லாம் என் மேல எந்த பழியும் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம அவன் ஏதோ கிறுக்கு பையன் ஏதோ சொல்றான்னு சொல்லிட்டு நான் ஏதோ விளையாடுத்தனமா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை நம்பிட்டு எதுவும் சந்தேகப்படாத, நான் சொல்றதை பொறுமையா கேளு. ஏய் வாய முடு, அடிச்சேன்னு வைக்கி. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் உன்னை பார்க்க வந்தேன். நீ இப்ப வாய் விட்டதுனால ஒண்ணும் தெரியல, எனக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும்டா. டேய் டேய் சொல்றது கேளுடா. டேய் டேய் நிறைய பேர் பாக்குறாங்கடா, அசிங்கமா போகும்டா. எங்கடா இருக்கிற? விட்றா விட்றா.
அடியே வெள்ளத்தாயி, என்ன மழை நேரத்துல கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்கவ? உடம்புக்கு ஒத்துக்கிறோமா? யாரு எங்க சின்ன ஐத்தியவா? மழை என்ன குளிர் என்ன, காய்ச்சல் அடிச்சு மாத்திரையை போட்டாலும் அந்த பழைய சோத்தை புளிச்சு குடிச்சு போட்டு மாத்திரையை போடுறவங்க. பத்தியா மட்டச்சி என் மருமக சொல்றதே என்னைய பத்தி கரெக்டா சொல்ற பத்தியா? என் வீட்டுக்காரிக்கு என்னைய பத்தி தெரியுதோ இல்லையோ, என் மருமகளுக்கு எல்லாம் தெரியும். ஐத்த இப்படி இப்படித்தான் சாப்பிடுவாங்க, இப்படி இப்படித்தான் ஐத்தைக்கு பிடிக்கும்னு. அது என்னன்னு கறியாக்கி போடு, கறியை பொரிச்சு போடு, ஆட்டுக்கறி கொலைக்கறி எல்லாம் அந்த ஒரு நேரம் தான். அதுக்கு மேல நம்மளுக்கு ஒத்து வராதுடி. எப்போதும் இந்த பழைய கஞ்சி தான். ரெண்டு வெங்காயத்தை எடுத்து போட்டோமா, வத்தல வருத்தமா, ஒரு கருவாடு கருவாடு சுட்டுக்கிட்டு அது வேலை தின்னமா முடிஞ்சு வச்சு நம்மளுக்கு சிம்பிளா அம்புட்டு தாண்டி மட்டச்சு.
என்ன வெள்ளத்தாயி, அந்த கோழிக்கறி குழம்பு கொதிச்சு உரிச்சு அதுல இப்படி அள்ளி போட்டு சுட சுட அந்த பனிக்கும் குளிருக்கும் சாப்பிடுவியா? அடி பாடி மட்டச்சி, அந்த பொம்மை கோழி இருக்குல்ல, பொம்மை கோழி பராய்லரு, அதை போட்டு ஆக்குறாளுங்க. அந்த ஆட்டுக்கோழி கறியாவது இப்படி ஒரு கரண்டி திம்பேன், ஆட்டுக்கறியா இருந்தா இப்படி திம்பேன், மீன் வச்சாங்கன்னா திம்பேன். இந்த அந்த பராய்லர்லாம் நம்மளுக்கு பிடிக்காது, ஒத்த கறி திங்க மாட்டேன்டினா. எங்க ஐத்தையோட ஒரே அக்க போறதே, நாட்டுக்கோழி அடிச்சாவே குடிப்பாங்க முடிச்சோத்த. ஏன் ஐத்த எப்பவோ ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் ஏன் தின்ன என்னவா? நல்லாதானே இதுவும் நல்லாதானே. மிளகு சீரகம் சோம்பு எல்லாத்தையும் அரைச்சு போட்டு நல்லாதான் நாட்டுக்கோழி கணக்கா வச்சிருக்க. வேணாம்னா போங்க, அந்த கருவாடை சுட்டுக்கிட்டே தின்னுங்க நீங்க. ஆத்தா அவ என்ன பண்றா? வள்ளி மாத்திரை இத்திர கொடுத்தியெல்லாம் போட்டாளா? சாப்பிட்டுட்டு தூங்க நல்லா ஆளை காணாமே பணக்கத்தை. அதெல்லாம் சின்னம்மா vanarosa கரெக்டா நேரத்துக்கு சோத்த போட்டு கொடுத்து மாத்திரையெல்லாம் போட வச்சு புட்டா. உங்க பேத்தியாரே தூங்க வச்சுட்டு தூங்குறா. உங்க மருமகன் தான் மீனா ரெண்டு பேரும் ஏதோ புத்தகத்தை பரட்டிக்கிட்டு இருக்காளுங்க. தூங்கிட்டாளா பேத்தி? தூங்கட்டும் தூங்கட்டும். பிள்ளைக்கு நிம்மதி இல்லாம நாலு நாள் பொழுது தூங்காம கொள்ளாம அழுது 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 மயக்கம் கண்டு வரிச்சு தூங்கட்டும். தாயி மீனானு சொன்ன உடனே ஞாபகம் வருது. என்கிட்ட ஒரு மாப்பிள்ளை இதே பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க வேண்டியதானே. வயசு பிள்ளைய இப்படி வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்குது? வயசு ஆகுதுல்ல, மாப்பிள்ளை வேணா பாப்போமா? மட்டச்சி எந்த காலத்துல இருக்கவ? நம்மதான் படிக்காம கொள்ளாம இந்த படிக்காததுனாலதான் இப்படி கேக்குறான். அவ படிக்கிறாளா? படிக்கிற பிள்ளைய படிக்கட்டுமே, என்ன அவசரம்? கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு படிச்சு பா பரிச்சை எழுத போறாளா? எழுதி வேலைக்கு போகட்டும், அப்புறம் மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைப்போம். இப்ப என்ன அவசரம்? படிக்கட்டும் படிக்கட்டும் படிக்கட்டுங்க. பத்தாவது படிச்சு பன்னெண்டாவது படிச்சிருச்சு, காலேஜ் படிச்சிருச்சு. அதுக்கு மே படிப்பெல்லாம் கட்டிட்டு போய் புருஷன் வீட்டுல இருந்து படிக்க வேண்டியது தானே. இருந்தாலும் வயசுன்னு ஒண்ணு இருக்குதுல்ல. வயசு போய் அவ அப்பா அத்தா இருந்தா கட்டி வச்சிருக்க மாட்டாங்க. உங்க வீட்டுல இருந்திருந்தா நம்ம தான் பாத்துக்கறணும். படிக்கிறோம் படிக்கிறோம் அவ சொல்லதே செய்வா. அவ படிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வயசோட கட்டி போறன வெளத்தாயி. இது என்ன அந்த காலம் இந்த காலம்? நீ சொல்றதும் சரிதே. நம்ம வீட்டுல இருக்கிறா நம்மள நம்பி வந்துட்டா நம்ம தான் பார்த்து அடிச்சு பண்ணணும். இப்ப வந்து நம்ம சூழல் இல்ல, நம்ம குடும்ப சூழல் இல்ல, கை கழுவுல ஒண்ணும் இல்ல. வரட்டும், கையோடி எல்லாம் வந்தா கட கடன்னு நடக்கும், பாப்போம். ஏங்க யாரு இருக்கான்னு அது என்ன கேள்வி? அப்படி பேசலாமா? ஏன் நாங்களாம் இல்ல, நாங்களும் எதுவும் பண்ண மாட்டோமா என்ன? ஏன் இப்படி சொல்றவுங்க? யாரு இருக்கான்னா யாரு இருக்காதே, அதுக்கு என்ன பேச்சு? இம்புட்டு அக்கறைப்படுறவ அப்ப உன் கொழுந்தனுக்கு விசா பயலுக்கு கட்டி வைக்க வேண்டியதானே? ஆமா, அவனும் நல்லா தானே படிச்சிருக்கேன், அவனுக்கு விருப்பமா இருந்தா தெரியுது. ஏன் அடி மொட்டைச்சி நான் சொல்றது? ஆத்தாடி, ஏன் சின்ன வாய மூடிக்கிட்டு அந்த வார்த்தையை சொல்லு. அக்கம் பக்கத்துல யாரும் பார்த்தாவோ காத்துல போய் உன் அக்கா அதுல விழுந்துச்சுன்னா ஐயே, ஆஞ்சு எடுத்து புறம் உன்னையும் என்னையும். என் குடும்பத்தை பத்தி தெரியாதாக்கும், உங்க அக்கா குணத்தை பத்தி உங்களுக்கு புரியாதாக்கும். என்ன பேச்சு பேசுறீங்க? நல்லாதான் படிச்சிருக்க அந்த தம்பி, நல்ல குணம் பணந்தே. எனக்கு ஆசை இருக்கத்தான் செய்யும். மத்தவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு ஒத்து வரணும்ல. அவங்க பாப்பாங்க வசதியான பொண்ணு எங்கேயோ இருந்து இறக்கணும்னு சீரு சனத்தையோட வரணும்னு எதிர்பார்ப்பாங்க உங்க அக்காக்காரவங்க.
என்னபடி சொல்றவளுக ரெண்டு பேரும் பேசுறது? அந்த வெளிநாட்டுல இருந்து வந்துச்சு என் குழந்தை, அதுக்கு ஆசையாக்கப்ப.
ஆமா மொட்டைச்சி, உனக்கு எது தெரியாதாக்க? தெரியாத மாதிரி தான் கேப்பா இவ. அந்த கோயிலில் நடந்த பிரச்சனை இருச்சுன்னு தெரியாது. அந்த தம்பிக்கு ஆசைதான். இந்த குட்டிக்கு என்னன்னு தெரியல. அக்காவுக்கு பயந்து ஏந்து ஒடுங்கி இருக்கிறாளோ என்னமோ. நல்ல பிள்ளையார் தான் இருக்கிறா, என்னன்னு தெரியல. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஆசை பாசம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அடியாளே, அட அப்படியா சேதி? எனக்கு தெரியல பத்தியல அந்த சங்கதி. நல்ல பையதே, நல்ல சம்பாத்திய குறி, நல்ல படிப்பு கிடிப்புதே, நல்ல குழந்தை. போனாலும் வந்தாலும் ஆத்தான்னு மரியாதையா பேசும். இருந்தாலும் மரகத குணம் சரியில்லாததுக்கு இவ பாவம் வாயில்லாத பூச்சியா இருக்கா. அவங்க அக்கா காரி மாதிரி கூட படக்கு தடுக்குன்னு பேசாம இருக்குது புள்ள. இது போய் குடும்பம் நடத்தி வாழ முடியுமா? சே, நடக்காது நடக்காது. அதெல்லாம் அந்த குடும்பத்துக்கு செட் ஆகுமா? அந்த பையன் நல்லா பாத்துக்கிட்டு என்ன புண்ணியம்? அப்புறம் மாமியார் சரியில்லாட்டி அவள்கிட்ட படாத வடுபட்டு போறான முடியாதுக்கு இந்த பேச்சு. பாவம்.
ஆமா மொட்டை சின்னம்மா, நம்மளுக்கு ஆசை இருந்து என்ன பண்ண? என் மாமியா கிட்ட நான் தான் காலத்தை எப்படி எப்படியோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவ வாயில்லாத பூச்சி, அவ வந்து ஓட்ட முடியுமா? அவ நினைக்கிற அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து சீரும் சிகாரமும் இறக்க முடியுமா? என்னத்த சொல்ல. சரி விடுங்க அப்படி, ஆகாத பேச்சு நமக்கு எதுக்கு? அவ தலையில என்ன எழுதி இருக்கா என்னமே. ஒருத்தன் பிறக்க போறேன், ஒருத்தன் பிறந்து வளர்ந்து இருப்பேன், வருவேன் வருவேன். எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத பேச்சு கீச்சு எல்லாம் எதுக்கு? அங்கே வாருங்கடி, ஆறது என் மயன் தானே? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? யாரையும் இழுத்துட்டு வர மாதிரி தெரியுது. இல்ல என் வீட்டுக்காரையோட டான்ஸ் ஆடுறானா? டான்ஸ் இருக்கும் போதே அதுகளுக்கு வந்துடும் ஒரு உற்சாகம், ஆட கிளம்பிரும் ரெண்டும். ஐயோ சின்ன இதேன், இது என்னத்த கேரகா? தம்பினே, ஏன் இந்த ஒத்தக்கடை டீ கடை தொண்டராசு அப்படி இழுத்துட்டு வர்றாப்புல தர தரன்னு என்னன்னு தெரியலையே. அட வாங்கத்தா.
போடா டேய் போடான்னு சொன்னேன், நின்றுகிட்டு இருக்க. காசு பணம் வச்சிருந்தா பெரிய இவனோ நீ? டேய், டேய், சொல்லி என்ன பழக்க வழக்கம்? ரோட்ல போய் இப்படி இழுத்துட்டு வர முடியுமா? ஏன் அப்படி இழுத்துட்டு வர? உன்னை போய் விசாரிச்சுட்டு என்ன ஏதுன்னு கேட்டு பேசிட்டு வந்தானே சொன்னேன். ஏய், என்ன அண்ணன் தம்பி விளையாட்டு காமிக்கிறீங்களா? விளையாட்டு எதுக்குடா அடிக்கிறிய? எதுக்கு அவன் அடிக்கிறான்? எதுக்கு அடிக்கிறான்? அசால்ட்டா கேட்டுக்கிட்டு இருக்க. அண்ணன் தம்பி யார்ட்ட முதலும் தெரிஞ்சு மோதுறீங்களா இல்ல தெரியாம மோதுறீங்களா? ஏய் எல்லாம் தெரியும்டா. நீ யாரு, உன் சேதி என்ன, உன் சங்கதி என்ன, உன் சாதகம் முதற்கொண்டு எல்லாம் தெரியும்டா எனக்கு. அண்ணே நான் அமைதியா விசாரிக்கலாம் தானே போனேன். அங்க போயிட்டு மரத்தை வெட்டினது பத்தாம பெருமை பெருமை பேசிக்கிட்டு இருக்கானே, அப்புறம் என்ன அவன்கிட்ட விசாரிக்கிறது? அதான் அடிச்சு இழுத்துட்டு வரேனே. டேய் அந்த அளவுக்கு துணிஞ்சிட்டியா நீ? செய்யறது தப்பு, கொஞ்சமாவது மனசு உறுத்த வேணா. ஒரு குடும்பத்தை கொலை பண்ற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சு. எங்க இருந்து அந்த தைரியம் எல்லாம் உங்களுக்கு வருது? ஏய் சொல்லுடா, குடவழியில காலை வச்சு நெருக்கவா இப்ப சொல்றியா? எதுக்குடா அப்படி பண்ண?
அடே விட்டுடா, அடிக்காதடா, விட்டுடா. நாலு பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்கடா. ஏன்டா உனக்கு இப்படி மூக்குக்கு மேல கோவம் வருது? என் வயித்துல தானடா பெத்தேன், அவர் அப்படி கோவப்பட மாட்டாரே உங்க அப்பு, இப்படி வம்பு தும்புக்கு திரியிறானே இவன். அட ஊரு பிரச்சனை ஏன்டா எல்லாத்தையும் தலையில எடுத்து போட்டுக்கிட்டு இப்படி நான் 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 நானு திரியிறேன், பேரை கெடுத்துக்கிறேன். அடிக்காதடா, என்ன ஏதுன்னு விசாரிப்போம்டா, அடிக்காதடா.
பாருமா, புரியாம சும்மா கத்திக்கிட்டு இருக்காதம்மா, பேசாம போமா. இப்ப என்ன பண்ணான்னு தெரியுமா? nettavalli வீட்டுல மரத்தை அறுத்தது இவன் தாம்மா, அதை வெட்டி போட்டது இவன் தான், மரத்தை சாய்ச்சது இவன் தாம்மா.
ஐயா ஐயா, இப்ப மரம் மழை காத்து பயல்ல சாயலையா? இந்த ஆளுதான் வெட்டுனதா? இவ ஏன் வெட்டுனே? எப்படி அதை வெட்டுனே?
ஏய், உங்க யாருக்காவது அறிவு இருக்கா இல்லையாடா? எப்படி நான் மரத்தை போய் சாப்பேன்? டேய் இங்க வர்ற, அதை பார்த்த ஆதாரம் ஏதாவது இருந்தா சொல்லு. அப்படி இருக்கா? நிரூபிக்க முடியுமா அவனால? சும்மா தேவையில்லாம எதுவும் நிரூபிக்க முடியாம கையை வைக்காத மேல. டேய், ஆதாரம் கீதாரம் இல்லைங்கிற தைரியத்துல ஆடிக்கிட்டு திரியிறியா? இருக்குடா, எல்லாம் இருக்குடா, பார்த்த ஆதாரமே இருக்குடா. எங்க vanarosa என்ன கம்மன் நிக்கிறவன்? nettavalli உன்ட்ட சொல்லிச்சுன்னு சொன்னியா இல்லையா? இப்ப nettavalli யை சொல்ல சொல்லு vanarosa.
ஐயோ சுருளி, அவ அப்படி சொன்னாலும் காதுல போட்டேன், அதுக்காக விசாரிக்காம அப்படி அடிச்சு இழுத்துக்கிட்டு. ஐயோ, இப்ப அவளை சொல்ல சொன்னா இவன் என்ன கண்டிஷன்ல இருக்கான்னு தெரியலையே. ஆமா இல்ல ஆமா இல்லைன்னு சொல்லிவிட்டு இ- இ- எல்லாத்தையும் களைச்சு விட்டு போடுவாளே. இப்ப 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 என்ன பண்றது?
ஆமாம், நான் தான் சொன்னேன். ஆமாம். ஆ, இல்லை இல்லை இல்லை.
ஐயோ, ஏ பச்சி பச்சி எருமை, அஹ் நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், ஆமான்னு சொல்ல வேணாம், நொல்லைன்னு சொல்ல வேணாம். பேசாம வாயை மூடிக்கிட்டு பேசாம நில்லு. பேசாம நில்லு, நில்லு. நீ கண்ணை மூடிக்கிட்டு நில்லு, கண்ணை மூடு முதல்ல.
என்ன vanarosa, உன்னைய தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்க? சொல்ல சொல்லு vanarosa.
ஐயோ, என்ன சொல்ல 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 சொல்லுனா அவன் சொல்லிட்டா, ஆமான்னு சொல்லிட்டான்னு நான் சொன்னேன்ல, அப்ப நான் தான் அதுக்கு ஆதாரம். ஆ, அவ முடியாத அவளை போட்டுக்கிட்டு மிரட்டி இருந்துச்சா பயப்பட மாட்டா. என்ன தரக்கு பறக்கு பறக்கு பறக்குன்னு அவரை நாலு மிதி மிதிச்சா அவன் வாயில இருந்தே உண்மை வரப்போகுது.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. செல்லமா, தீட்டி வச்சு அருவா வெட்டுறோம், மரத்தை வெட்டின கையை வெட்டினா எல்லாம் சரியா போயிடும். என்னடா பண்றீங்க? ஒரு மரத்தை வெட்டினதுக்கடா இந்த அக்க போய் பண்றீங்க? ஆமா ஆமா, நான் தாடா, நான் கையை வெட்டிப்படாதீடா. டேய் நீ கையை விடுறா, நான் தான் வெட்டினேன், நான் தான் வெட்டினேன். ம், அப்படி வாடா வலிக்கு.
அட பாவி பயலே, ஏன்டா இப்படி பண்ணுனே? நாங்க என்ன துரோகம் செஞ்சோம்? நீ திங்கிற சோத்துல மண்ணை என்ன அள்ளி போட்டோமா? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொந்த பந்தம் நினைச்சு பழகுனமே, உன்னை சொந்த பந்தம் நினைச்சு பழகுனதுக்கு நீ கொடுக்கறதா இது? பச்சை பிள்ளை என்னடா பண்ணுச்சு? பால் குடிக்கிற பிள்ளை உனக்கு என்ன பண்ணுச்சு? என் பேத்திக்கு என் மருமகளுக்கு எதுவும் ஆயிருந்தா நீ திருப்பி கொடுத்துருவியா? என் குடும்ப நிம்மதியா திருப்பி கொடுத்துருவியாடா? அட காவாங்கி பயலே, எதுக்குடா இப்படி பண்ணுனே? எதுக்கு பண்ணுனே?
ஆனா நான் நான் வேணும்னே பண்ணல, நான் எதையும் வேணும்னே பண்ணல. ட்ரக் நிறுத்ததுக்கும் டெம்போ நிப்பாட்டுறதுக்கும் இடம் இல்லை, அந்த மரம் நிற்கிறது சிரமமா இருக்குதுன்னு சொல்லிவிட்டு தான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்களும் ஒத்து வர மாதிரி இல்லை, அது அதனாலதான்.
அட பாவி, நீ இந்த அளவுக்கு போவே நினைச்சிருந்தா சீ போடா நாயே வெட்டிக்கடான்னு சொல்லி விட்டுருந்திருப்பேனே. என் குடும்பத்தை இப்படி கஷ்டத்துல தள்ளுவேன்னு நான் நினைக்கலையே. ஒரு வாட்டி கேட்டேன், ஏப்பா அது என்னப்பா பண்ணுதுவோம் வண்டிக்கு நின்றுட்டு போதேப்பா நிழலா தானப்பா இருக்குன்னு தானடா சொன்னேன். தெரியுமே எப்படி பச்சை மரம் எப்படி ஒரு வாழைத்தூரு கூட சாயல காத்துக்கு இம்புட்டு பெரிய மரம் எப்படி சாஞ்சிச்சுன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்டா ஏன்டா இப்படி வஞ்சகத்தை வயிற்றுல கட்டிக்கிட்டு திரிஞ்சிருக்கேன் என் குடும்பத்து மேல? டேய், இப்ப உனக்கு நிம்மதியா? உனக்கு நிம்மதியாடா? தலையில அடிபட்டு போய் நிக்கிறா இப்ப. வாழ வேண்டிய பிள்ளடா, ஏன்டா இப்படி வாழத்தார் மாதிரி சாக்க பார்த்தேன்? வீடு, என் வீட்டு நிலைமைய பாத்தியா? எங்களை நம்பி வந்தவடா அப்பா அத்தா வேணாமனு இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்கமேன்னு நாளைக்கு வந்து கேட்டா அப்பா அத்தாவுக்கு நாங்க என்னடா பதில் சொல்றது? ஏன்டா இறக்கம் இல்லாம இப்படி திரிஞ்சு விட்ட, இறக்கம் இல்லாம இப்படி பண்ணி விட்டியேடா.
இங்கிட்டு வாங்கத்தா, இறக்கம் இல்லாத நாயிட்ட போய் நீங்க அதை பத்தி இதை பத்தி நியாயத்தை கேட்டா என்னத்த சொல்ல போகுது? இங்கிட்டு வா தனி. வேண்டா நாயே, ஓ வண்டியும் ஓ டெம்போவும் நிப்பாட்டுறதுக்கு அடுத்த வீடு வாசல்ல நிப்பாட்டுறதுக்கு ஏன்டா இப்படி கொள்ளாச பிடிச்சு போய் திரியிற? ஏன் கொள்ளாச பிடிச்சு போய் திரியிற? அடுத்தவங்களுக்கு வட்டி கொடுக்குற மாதிரி கொடுத்துப்புட்டு விவசாயத்தை எழுதி வாங்கி அதை பிளாட் போட்டு விக்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. பூ நீ மனுஷனடா. ஒரு பேருக்கு டீ கடை மாதிரி வச்சுக்கிட்டு பாவலாவை காமிச்சுக்கிட்டு நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டா கொள்ள வட்டியை கொடுத்து கந்து வட்டி வசூலிக்கிற கடை தானே அது.
ஏய் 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 வட்டி கொடுக்கலாம் தெரியல, உங்களை மாதிரி நாய்களை ஏன் வந்து வாங்குறீங்க? டேய் சொல்றேன், மரியாதையா விட்டுருங்க, மரியாதையா விட்டுருங்க, இல்லாட்டி பல பிள்ளைகளை சந்திக்கிற மாதிரி வரும். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
அட பூ நாயே, இன்னமே உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறனமாக்கு உன்னை பத்தி லட்சணம் எல்லாம் தெரிஞ்சு வச்சே. ஒரு மரத்துக்காக ஒரு குடும்பத்தையே அழிக்க துணிஞ்ச நாயின்னு தெரிஞ்சிருச்சே. யோ சுருளி, என்ன பாத்துக்கிட்டே இருக்கவரு? அந்த கைய மரத்தை வெட்டுற கைய முறிச்சு போடியா. இதை விட்டு நம்ம போலீஸ்க்கே போனாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அதை அப்புறம் பாத்துக்குவோம்.
ஆ ஆ ஆ யா டேய் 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 தெரியாம பண்ணிட்டேடா, தெரியாம பண்ணிட்டேன். சொல்லுமா புருஷன்ட்ட. ஐயோ நான் மரம் அங்கிட்டு சாயம்னு சத்தியமா நினைக்கல. ஐயோ இந்த மழை காத்தோட இங்கிட்டு அறுத்து போட்டுருவோம், இந்த வீட்டுக்கு இந்த பக்கம் அறுத்து போட்டுருவோம் நினைச்சிட்டே நான் பண்ணது. அது முறிஞ்சு அந்த பக்கம் விழுந்துருச்சு. எனக்கு அவங்க வீட்டை உசுரெல்லாம் கொல்லணுங்கிற எண்ணம் இல்ல, நான் அவ்வளவு மோசமானவனும் இல்ல. நம்மளுக்குள்ள பேசி எதுவா இருந்தாலும் தீர்த்துக்குருவோம். என்னை மன்னிச்சுக்கிறங்க, என்னை மன்னிச்சுக்கிறங்க.
ஆளை பாரு, ஆளை முகர கட்டையும் பாரு, உன் மூஞ்சி முழியவும். என் மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியா போகுமா? நடந்தது எதுவும் உள்ளே நாய் போயிருமா? போலீஸ்ல யோ சுருளி, போலீஸ்ல எல்லாம் அவனை புடிச்சு கொடுத்தோம்னா ஈஸியா பணத்தை வச்சு பணத்தை வச்சு வெளியில வந்து போடுவாயா. இந்த பணம் இருக்கிற திமிராதான் இவன் ஆடுறதெல்லாம் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, கேட்க முடியாதுன்னு. இங்க பாரு, எல்லாம் இப்ப பேசுறத வச்சு நான் அத்தனையும் ரெக்கார்டு போட்டுட்டேன். இங்க வரையும் தப்பிக்கவே முடியாது. அதுக்கு மேல நீ தப்பிக்கணும்னு நினைச்சேன்னு வை, வாயில குத்தி போறேன் பாத்துக்க. இங்க பாரு மச்சான், இங்க வாங்க மச்சான். எவ்வளவு ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு காசு ஈஸி எல்லாம் கட்டணும். டீ வாங்கி குடிச்சோம்ல, டீ வாங்கினது, வடை வாங்கினது, சாப்பாடு வாங்கினது அத்தனையும் கணக்கு பண்றிய. நம்ம அத்தனை பேர் இருந்தோம், அஞ்சாறு பேர், அஞ்சாறு பேருக்கு ஆன செலவுல இருந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கணக்கு பண்ணி என் கையில காசு கொடுங்க. எல்லாத்துக்கும் நீ காசு எடுத்து வைக்கிற. அது மட்டும் இல்ல, அந்த வீடு போச்சுல, வீடு எப்போதும் பழையபடி, சே சே, பழையபடி இல்ல, புது மாதிரி புதுசா புதுப்பிச்சு கொடுக்கணும். நீ இல்லைன்னு வை, அவ்வளவுதான்.
வீட்டையுமா? சரி சரி சரி, வீட்டை சரி பண்ணி தரேன். அப்ப அந்த இடத்துல வண்டியை நான் நிப்பாட்டிக்கிறலாம்ல?
அட இவ்வளவு சொல்லியும் உன் புத்தியெல்லாம் எங்க போகுது பத்தியா? மறைஞ்சேன்னு வையி, வண்டி என்ன வண்டி, உன் காலு கூட அந்த இடத்துல படக்கூடாது. பட்டுச்சுனா காலை வெட்டி ரெண்டு துண்டா இல்ல நாலு துண்டா வெட்டி போட்டு போடுவேன். ஓடு ஓடு, தெரிச்சு ஓடுற மாதிரி திரும்ப காசு எடுத்துட்டு வரணும். இப்ப வந்து நாளைக்கு வீட்டு வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்லிவிட்டேன். இந்த அந்தான புருஷனை பொண்டாட்டி எதுவும் ஏச்சு கட்டிக்கிட்டு தெரிஞ்சே நோய், அப்புறம் மானத்தை வாங்கி விட்டு போடுவேன் பாத்துக்க.
என் வீட்டுக்காரினா என் வீட்டுக்காரிதே, தீர்ப்புனா இது தீர்ப்பு. எப்படி சொன்னா வத்தியலா? ஆமா, அப்புறம் வட்டிக்கு விட்டு வட்டி வசூலிக்கிற வட்டியே என் வீட்டுக்காரி எப்படி வசூலிக்கிறா? அடியலே அடியே, என்ன இருந்தாலும் இந்த வீட்டுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்துக்கிட்டு தானே அப்படி இருக்கான். நம்ம இடம் இடிஞ்சு கிடக்குல, அங்க ஒரு ஓட்டு வீடையாவது எவனையாவது புடிச்சு கிடிச்சு இப்படி அடிச்சு கிடிச்சு கட்டி தர சொல்லுவோம் அடி. சொல்லியா அடி?
கிழவி உன்னைய
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
என்ன நான் தப்பா சொன்னேன்? இம்புடு கோவப்படுறா எச்சுக்கே.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
கிழவி ஓடாத ஓடாத நில்லு.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.